சிறந்ததை நம்புங்கள், சிரமத்திற்கும் தயாராகுங்கள். கான்பூசியஸ் என்பவர் ஒரு சீன சிந்தனையாளரும் சமூக மெய்யியலாளரும் ஆவார். இவர் கூறுகிறார், ஓர் உயர்ந்த மனிதன் தான் சமாளிக்க வேண்டிய சிரமத்தை தனது முதல் ஆர்வமாக ஆக்குகிறான், வெற்றி பின்னர்தான் வரும் என்று. அதாவது சிறந்து விளங்க பாடுபடும் போது தடைகளை தாண்ட கற்றுக்கொள்பவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி வெற்றி பெறுவார்கள். அவர்கள் உயர்ந்த மனிதராக கருதப்படுகிறார்கள். பகவத்கீதையின் அத்தியாயம் பதினெட்டு வசனம் முப்பத்தி ஏழின் சாராம்சம், முதலில் விஷம் போல் தோன்றினாலும் இறுதியில் அமிர்தம் போல சுவைப்பது நற்குண நற்குணத்தின் மகிழ்ச்சி என்று கூறப்படுகிறது. அதாவது ஆரம்பத்தில் கடினமாகவோ அல்லது விரும்பத்தகாததாகவோ தோன்றக்கூடிய செயல்பாடுகள் அல்லது ஒழுக்கங்கள் பின்னர் நீடித்த மகிழ்ச்சிக்கும் நிறைவிற்கும் வழிவகுக்கும் என்ற கருத்தை இந்த வசனம் குறிக்கிறது. மேலும் பகவத்கீதையின் மற்றொரு சாராம்சம் என்னவென்றால், எவரும் ஒரு கணம் கூட செயலாற்றாமல் இருக்க முடியாது. ஒருவர் செயல்களை செய்யும் போது முதலில் சவால்கள் எழுந்தாலும் அது இறுதியில் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நேர்மறையான விளைவுகளை தரும். மறுபுறம் முதலில் நல்ல பலன்கள் தென்பட்டால் அது இறுதியில் சிரமங்களுக்கு வழிவகுக்கும் என்பது ஸ்ரீகிருஷ்ணரின் கர்ம கோட்பாட்டாகும். இதன் விளைவாக நாம் தன்னம்பிக்கையுடன் செயல்படும் போது சவால்களை சமாளிக்க உள்ளிருந்து பலத்தை பெறுகிறோம். இது நிரந்தர சுய திருப்திக்கு வழிவகுக்கிறது. தூய ஆன்மாவை அறியாமல் நாம் செயல்பட்டு மகிழ்ச்சியை மட்டுமே தேடினால் அது இறுதியில் சங்கடமான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும். ஸ்ரீ குருபியோ நமக.